ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கம்பு, குதிரைவாலி அரிசி, முருங்கைக்கீரை வச்சு ஒரு பருப்படை எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னங்கிறத வாங்க அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். கம்பு ஒரு கப்பு, நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் குதிரைவாலி அரிசி ஒரு கப். அரை கப் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணி விட்டு ஒரு 2-3 ட்ரிப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது சிறுதானியங்கிறதால ஓவர் நைட் ஊற வச்சா நல்லா ஊறி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வரமிளகா 3 இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வரமிளகா, அரை டீஸ்பூன் சோம்பு, பெரிய துண்டு இஞ்சி, பூண்டு 4 பல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஊற்றுற பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன் தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் இது கூட சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம், பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம முருங்கீரையை ஒரு கைப்பிடி அளவு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வதங்கட்டும். கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டு ஊற்றுற பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே லைட்டாக எண்ணெய் விசிறி விட்டுடலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சிறுதானியன்றதால வேகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆகும். திருப்பி விட்டு திரும்பவும் லைட்டாக மேலே எண்ணெயை விசிறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஹெல்த்தியான பருப்படை தயாராகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி, கார சட்னி, இட்லி பொடி, வேர்க்கடலை பொடி இது கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி சேர்க்காம சிறுதானியங்களை மட்டுமே வச்சு செஞ்ச ஒரு பருப்படை ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.